ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கைவிட்டுறாதீங்க. ஐயோ, எதை செஞ்சாலும் தோல்வியாக இருக்கா? எதனாலன்னு யோசித்து பார்த்து எங்கே தப்பு பண்ணுறீங்கன்னு அதை சரி செஞ்சீங்களா? திரும்பவும் தப்பாக போச்சா? நல்லதுங்க, கைவிட்டுறாதீங்க, முயற்சி செய்யுங்க, முடியுங்க. சரியாக அம்மா அப்பா பேச சொல்லி கொடுத்ததுனால தான் நல்லா பேசுகிறோம். ஒரு ஸ்டேஜில் கையே பிடிக்காமல் நடக்கிறோம். நல்லா சைக்கிள் ஓட்டுறோம், பைக்கு காரு எல்லாம் அழகாக ட்ரைவ் பண்ணுறோம். ஏன் முடியாது? கண்டிப்பாக முடியும். என்னால் முடியாதுன்னு நிறைய பேர் நினச்சிருந்தாங்கன்னா நாட்டில் எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிச்சிருக்க முடியாது. கண்டிப்பாக முயற்சி செய்வோம், சாதிப்போம். அனுபவமே மிக சிறந்த பாடம். நன்றி.